நீங்கள் பார்க்குற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூராங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாங்காய் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அரிசி மாங்கான்னுவாங்க, வந்து பார்த்தீங்கன்னா தோத்தாபுரின்னுவாங்க ஆந்திரா சைடில், நம்ம ஊரில் வந்து பெங்களூரான்னுவாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும்போது சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அது புளிப்பே இருக்காது. ஓகே, ஆனால் புளிப்பே அந்த அளவுக்கு இருக்கா, நம்ம அப்படியே ப காயாக இருக்கும்போது சாப்பிட்லாம். ஓகே, ஏன்னா அந்த கூழுக்கு குழம்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடித்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கி உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாகவே இருக்கும். பழம் பழுத்து பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஆகிட்டு பின்னால் பழம் பழுத்து சாப்பிட்டா கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேங்களா, ஒரு சூப்பரான ரகம் தான் அந்த பெங்களூரா. இது எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டுங்க. பாருங்கள், நல்லா பிரான்ச்சு நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்டெம்மு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க, நல்ல பிரான்ச். ஓகேங்களா, எல்லாமே ஐம்பது கிலோ பேக்கில் இருக்குது. தரமான பிளான்ட், ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரான்ச் இருக்குன்னு எல்லாமே பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய்கள் வைக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாங்காய் சீசனே முடிய போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் பூக்கள் எடுத்திருக்கு, நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்திருக்குன்னு. இதெல்லாம் வாங்கி வச்ச உடனே நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங். இந்த வருஷம் வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா காய் எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான குவாலிட்டியான பெங்களூரா மாங்காய் கன்று வேணும்னு ஆசைப்படுறீங்க, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக மட்டும் தான் புக் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், கேட்லாக் வரும், செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, பெங்களூரை பாருங்கள் எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாமே லைனாக எவ்வளோ செடி வேணுமோ இருக்குது. ஓகேங்களா, எல்லாமே சூப்பரான பிளான்ட்டு, எல்லாமே இந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. ஓகேங்களா, உங்களுக்கு யாராவது வேணுமோ வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வெரைட்டி மட்டும் இல்லைங்க, நிறைய ரகங்கள் மேங்கோ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.